முத்தமிழ் வடிவே முருகா போற்றி, முன்னின்று காக்கும் மருகா போற்றி, சத்திய நெறியே ஷண்முகா போற்றி, சங்கரன் மகனே சமத்துவா போற்றி. வாழ்வினில் வசந்தம் தருவாய் போற்றி, வண்ண நிலவே வையகா போற்றி, ஊழ்வினை போக்கும் உத்தமா போற்றி, உண்ணும் உணவிலும் உறைவாய் போற்றி. முத்தமிழ் வடிவே முருகா போற்றி, முன்னின்று காக்கும் மருகா போற்றி, சத்திய நெறியே ஷண்முகா போற்றி, சங்கரன் மகனே சமத்துவா போற்றி. வாழ்வினில் வசந்தம் தருவாய் போற்றி, வண்ண நிலவே வையகா போற்றி, ஊழ்வினை போக்கும் உத்தமா போற்றி, உண்ணும் உணவிலும் உறைவாய் போற்றி. முத்தமிழ் வடிவே முருகா போற்றி, முன்னின்று காக்கும் மருகா போற்றி, சத்திய நெறியே ஷண்முகா போற்றி, சங்கரன் மகனே சமத்துவா போற்றி. வாழ்வினில்.